ஹலோ எவ்ரிஒன், முந்தைய பதிவில் கீழாநெல்லியோட மருத்துவ பயன்களையும் சில குறிப்புகளையும் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வந்து மூக்கிரட்டை. இது ஆங்கில பேர் வந்து ஹாக்வீடு, தாவரவியல் பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா போர்ஹெவியா டிஃப்யூஸா. சமஸ்கிருதம் அல்லது ஆயுர்வேத பெயர் வந்து பார்த்திங்கன்னா புனர்நவா. புனர்நவா என்பதற்கு என்ன அர்த்தம்னா நம்ம உடலை புத்துயிர் செய்யக்கூடிய ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்ததுன்னு அர்த்தம். புனர்னாலே மறுபடியும் அர்த்தம், சரிங்களா? புனர்ஜென்மம் அப்படின்லாம் நம்ம பயன்படுத்தலையா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த புனர்நவான்ற பேர் ஏன் இன்னொரு ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து கோடை காலத்தில் இதோட தாவரத்தோட உச்சி பகுதி வறண்டும், குளிர்காலத்தில் மறுபடியும் துளிர்க்கக்கூடிய தன்மை, மீண்டும் மீண்டும் துளிர்க்கக்கூடிய தன்மை உடையதுனால புனர்நவான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தாவரத்துக்கு இந்த மூலிகை எவ்வளோ மூலிகைகள் இருந்தாலும் இதுவும் ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்த மூலிகை. ஏன் அப்படின்னா நம்மளோட கல்லீரல் குணமாகும், மலச்சிக்கல் சரி பண்ணும், உடல் சூடு குறையும், உடல் எடை குறையும், கண் பார்வை நன்றாக தெரியும், மலட்டுத்தன்மை நீக்கும். இது மாதிரி இதோட எண்ணற்ற பயன்கள் வந்து தனிமையாகவும் இதை பயன்படுத்தலாம், மற்ற மூலிகைகளோடு சேர்ந்து இதை பயன்படுத்தலாம். இதில் இரண்டு சிறப்பு தன்மை அப்படின்னா, ஒன்று டையூரிட்டிக்னு சொல்கிறாங்க. டையூரிட்டிக்னா மருத்துவ ரீதியில் நம்ம யூரியா உப்பு அதிகமாக சேராமல் அந்த சிறுநீரை வந்து கழிக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு சிறுநீர் பெருக்கி டையூரிட்டிக். இரண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா டைசூரியா. டைசூரியானா சிறுநீர் பாதையில் தொற்று, சிறுநீர் பாதையில் வந்து ஏற்படக்கூடிய கடுப்பு, எரிச்சல், ஸோ அந்த மாதிரி சிறுநீர் போகாமல் இருக்கும், அசௌகரியமான சூழ்நிலை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சிறுநீர் கழிப்பது. அதிகமான சிறுநீர் கழிப்பது எதுனா நீரிழிவு நோய், சரிங்களா? ஸோ அப்போ இந்த விஷயம் நம்ம இதை பயன்படுத்தும் போது நீரிழிவு நோய்க்கும் இது ஒரு கூடுதலாக மற்ற மூலிகைகளோட இதை பயன்படுத்தலாம், சரிங்களா? அது ஒரு அறிகுறி தான். அது மாதிரி இது சிறப்பு தன்மை வாய்ந்தனால இந்த மூலிகையை வந்து நீங்கள் பயன்படுத்தி பலன் பெறுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ கீழாநெல்லி மற்றும் மூக்கிரட்டை, பொன்னாங்கண்ணி, இது மாதிரி வேறு வேறு மூலிகைகளுக்கு வேறு வேறு இதோட கூடுதலாக சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம், சரிங்களா? ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.